ஹீரோ ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐ வேரியன்ட்டை பாக்குறீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா கஸ்டமர் அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க ஸ்விஃப்ட் எதுனா பாத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்ல எடுத்துக்கலாம். கையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இனிஷியல் பேமெண்ட் வச்சிருந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு செலிரியோ நீங்க எடுத்துக்கலாம். வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உங்களுக்கு கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ஓடி இருக்கு. Proper company service, power steering, power windows, dual air பேக்கோட வந்துருது. நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம்.
கைஸ், ரெனால்ட் ட்ரைபர் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் நல்லா ஷோரூம் கண்டிஷனில் வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெனால்ட் ட்ரைபருங்க. ஆர்எக்ஸ்ஜெட் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி மூணு ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. இந்த வண்டியோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறாங்க. எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் இருக்கு, டூவல் ஏர் பேக் இருக்கு, லெதர் சீட் கவர் இருக்கு, ரிவர்ஸ் கேமரா சென்சார் இருக்கு. அஞ்சு அறுபது கோட் பண்றாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பத்தி ஃபர்தரா வேற ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஹீரோ ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது நிசான் மைக்ரா எக்ஸல் தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா கஸ்டமர் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். ஸோ நிசான் மைக்ரால டாப் எண்டு உங்களுக்கு push start button, power steering, power windows, A B S எல்லாமே வந்துடும். நீங்க நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் பிரைஸ்லேயே எடுத்துக்கலாம். ஹீரோ ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஃபோர்டு ஃபிகோ ஃப்ரீ ஸ்டைல் தான் பாக்குறீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, உங்களுக்கு ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் எழுபதாயிரம் ஓடி இருக்கு. வண்டியில ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட். வண்டி பாடி பாடி லுக், இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த ஃப்ரீ ஸ்டைலுக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் பிரைஸ்லயே எடுத்துக்கலாம். ஹீரோ ஜாய் கார்ஸ்ல இப்போ நீங்க என்ன வண்டி பாத்துட்டு இருக்கீங்கன்னா Renault Duster R X L variant, eighty five B H P top end vehicle தான் பாத்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், நாலு power windows, alloy wheels, dual air bag, A B S எல்லாமே வந்துடும். நாலு டயரும் பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரையுமே இருக்கு. வண்டிக்கு அவங்க கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கஸ்டமர் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க டஸ்டர் எதுனா பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். லோன் வேணாலும் சொல்லுங்க, நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். ஹீரோ ஜாய்கார்ஸ்ல இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைர் விடிஐ வேரியன்ட்டா பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட், எஃப்சி அஞ்சு வருஷம் லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டிசைருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். ஹீரோ ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட் டைட்டானியம் வேரியன்ட் தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துருது, நாலு பவர் விண்டோஸ், ஆறு ஏர் பேக், உங்களுக்கு leather seat cover, A C, alloy wheels, ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். வண்டியோட பாடி லைன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. உள்ள இன்டீரியர்ஸும் சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க ஈகோ ஸ்போர்ட் எதனா லோக்கல் நம்பர் பார்த்துட்டு இருக்கீங்க, டாப் அண்ட் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வண்டியை வந்து விசிட் பண்ணுங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். ஈரோடு ஜாய் கார்ஸ்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்டு ஃபியஸ்டா தான் பாக்குறீங்க. கிளாசிக் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் எண்பத்தி ஆறாயிரம் ஓடி இருக்கு. உங்களுக்கு A C, power steering, power windows, remote locking எல்லாமே வந்துடும். பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டா இருக்கு. இந்த ஃபியஸ்டாக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நேர்ல வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். ஈரோடு ஜாய் கார்ஸ்ல இப்போ நீங்க என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஹோண்டா அமேஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரம் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியும் பார்த்தீங்கன்னா டிஎன் தேர்ட்டி த்ரீ ஈரோடு வண்டி தான், லோக்கல் வண்டி. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கு. உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா power steering, power windows, dual air bag, A B S வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த அமேஸ்க்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் அமேஸ் எதுனா தேடிட்டு இருக்கீங்க, இல்லை லோக்கல் நம்பர் எதுனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஜாய்கார்ஸுக்கு வந்து அமேஸை விசிட் பண்ணுங்க. ஒரு நல்ல ரேட்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. லோன் வேணாலும் சொல்லுங்கள், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்லேயே எடுத்துக்கலாம். Thank you.